அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே ராம தூதாய தீமகே தன்னோ அனுமன் பிரச்சோதயாத். இந்த மந்திரம் வந்து அனுமனுடைய காயத்ரி மந்திரம். இதெல்லாம் நம்ம சொல்லிட்டே வந்தோம்னா ஆஞ்சநேயருடைய முழு பலனையும் நாம் பெற முடியும். இந்த அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அனுமனுடைய ஜெயந்தி, அதாவது அனுமாருடைய பிறந்த நாள். ஆஞ்சநேயர் பிறந்த தினம் த தனுர்காரகன் சொல்லப்படுற மார்கழி மாதத்தில் தனுர் மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அன்று. இந்த மூல நட்சத்திரம் அன்று ஆஞ்சநேயரை வழிபடுறது மிகப்பெரிய பலன்களை தரும். ஆஞ்சநேயர் வந்து வாயுடைய புத்திரன், வாயுடைய புத்திரனாக விளங்கக்கூடியவர், மிக சக்தி பெற்றவர். கல்விக்கான தெய்வங்கள் அப்படின்னு நம்ம சொல்றச்ச சரஸ்வதி, ஹயக்ரீவர், தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்றோம். இதுல நாலாவதாக முக்கியமாக சொல்லப்படுறது ஆஞ்சநேயர். குழந்தைகளுக்கு படிப்பு வராம இருக்கு, ஞாபகம் மறதி இருக்கு, பலகீனமா இருக்கு, ரொம்ப சோம்பேறியா இருக்கான் என் பையன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறச்ச உங்களுக்கு அளப்பரிய சக்தி கிடைக்கும். இந்த ஆஞ்சநேயர் வந்து பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னா தனி சன்னதியாக இருப்பார். பெருமாள் கோயில்ல ஆஞ்சநேயர் பக்த ஆஞ்சநேயராக இருப்பார். சிவன் சன்னதியில நீங்க பாத்தீங்கன்னா சிவ ரூபமா இருப்பார், அதாவது ஒரு தூண்ல இருப்பார். சிவன் கோயில்கள் அனைத்திலும் ஆஞ்சநேயர் இருப்பார். ஏன் அப்படின்னா சிவனுடைய ரூபம், சிவனுடைய ஒரு வடிவம் தான் ஆஞ்சநேயர். அதனால சிவாலயங்கள்ல பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு தூண்ல கண்டிப்பாக ஆஞ்சநேயரை அது சிலையாக வடிச்சு வச்சிருப்பாங்க. அதனால நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான விஷயங்கள், ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான அந்த வடை, அதே போல ஆஞ்சநேயருக்கு பிடித்த வெண்ணெய், வெற்றிலை மாலை, இதெல்லாம் அணிவிக்கலாம். வெற்றிலை மாலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சீதா பிராட்டி வந்து ஆஹ் இலங்கைக்கு ஆஞ்சநேயர் போயிருந்தப்போ, அதாவது ராமர தூதா போயிருந்தப்போ அப்ப அந்த வெற்றிலையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதனாலதான் அவருக்கு வெற்றிலை மாலையை அணிவிக்கிறோம். அதே போல அவர் ஆஞ்சநேயர் வந்து ஆஹ் பால் சம்பந்தமான உணவுகளை கிருஷ்ணருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டதுனால அந்த வெண்ணெய் அவர் கிருஷ்ணருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த வெண்ணெயை நாம வந்து ராமருக்கு அணிவிக்கிறோம். அதே போல ஆஞ்சநேயருடைய வால் பகுதியை நாம் தொட்டு வணங்கி வேண்டுவது நடக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா ஆஞ்சநேயருடைய வாளில் மிகப்பெரிய சக்தி, தெய்வாம்சம் இருக்கு. நீங்க நிறைய பாத்தீங்கன்னா அந்த வால் பகுதியில குங்குமம் வைக்கணும்னு ரொம்ப பிரியப்படுவாங்க. அது ஆஞ்சநேயர் குங்குமம்னே ஒண்ணு உண்டு. இந்த வால் பகுதியில் வச்ச அந்த குங்குமத்தை நெத்தியில வைப்பாங்க எடுத்து. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா வால் பக்கத்துல அந்த குங்குமத்தை வச்சு குங்கும பிரசாதமா எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த குங்குமத்தை நம்ம வச்சுட்டு வந்தோம்னா பலம் ஏற்படும். அதே போல படிப்பு சார்ந்த தடைகள் இருந்தால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறச்சு அந்த படிப்பு சார்ந்த தடைகள் நீங்கும். அது அவருடைய ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி அன்னைக்கு வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலன் தரும். குறிப்பாக சனியுடைய பாதிப்பு இருக்கிறது, அஷ்டம சனியாக இருக்கலாம், அல்லது கண்ட சனியா இருக்கலாம், அல்லது அர்த்தாஷ்டம சனியா இருக்கலாம், இல்லை ஏழரை சனியா இருக்கலாம், விரைய சனியாகவோ ஜென்ம சனியாகவோ இருக்கலாம். இவங்க எல்லாம் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சனி பகவானையே எதிர்க்கும் வல்லமை பெற்றவர் ஆஞ்சநேயர். சனி பகவானை ஒரு முறை ஆஞ்சநேயர் ஏமாத்தினார் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்றது. இப்ப சனி பகவானுடைய பாதிப்பை நீக்குவது ஆஞ்சநேயர் கையில இருக்கு. அதனால நீங்க சிவாலயத்துக்கு போனீங்கன்னா சிவாலயத்துல தூண்ல இருப்பார், அந்த தூண்ல நீங்க வழிபாடு செய்யலாம். பெருமாள் சன்னதிக்கு போனீங்கன்னா பெருமாள் சன்னதியில போயிட்டு தனி சன்னதியாக இருப்பார் ஆஞ்சநேயர், அவருக்கு மாலை அணிவித்து வணங்குறது ரொம்ப விசேஷம். அதோட ராம நாமத்தை சொல்லும் இடங்களில் எல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார். ராம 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 ராமன் சொல்ல சொல்ல அந்த இடங்கள்லாம் ஆஞ்சநேயர் வருவார். இல்ல ஸ்ரீராம ஜெயம் எழுதுனோம்னா ஆஞ்சநேயர் வந்து நமக்கு கேட்டதை தருவார் அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. கர்ப்பவதியாக இருக்கக்கூடியவங்களோ அல்லது வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களோ அல்லது வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களோ ஒரு நோட்டில் எடுத்துட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுற இடத்தை தேடி ஆஞ்சநேயர் வருவார். ஆஞ்சநேயருக்கு ஒரு பிடித்தமான ஒரு விஷயம் ராம நாமம். ராமத்தோட ராமனுடைய நாமத்தை சொல்லணும். அது இந்த காலம்பர அந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது ரொம்ப விசேஷம். இரவு பொழுதுல எழுதுறதை விட காலை நேரங்கள்ல நோட்ல ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய பலன் கிடைக்கும். இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நீங்கணும் அப்படின்னு நான் இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். அதோட கூட என்ன அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு சிவ வழிபாடும் வைணவ பெருமாள் வழிபாடும் இணைந்த ஒன்று. இது வந்து பெருமாள் வழிபாடுன்னு நம்ம சொல்ல முடியாது, சிவ வழிபாடுன்னு சொல்ல முடியாது, ரெண்டுலயுமே ஒரு கலந்த அமைப்பு இருக்கிறது. ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று கண்டிப்பா ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப விசேஷமா இருக்கும். அனைவரும் ஆஞ்சநேயருடைய அனுக்கிரகத்தை பெறணும் அப்படின்னு இது மூலமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.